அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது ஒரு பதிவை வந்து கொஞ்சம் பொறுமையாக இதை மட்டும் கேளுங்க. யாரோட கஷ்டத்தையும் யாரும் ஒருத்தவங்க வந்து சரி பண்ணவே முடியாது, வெறுமையாக சரி பண்ணவே முடியாது. கொஞ்சம் புரிஞ்சிக்கோங்க அதை. ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு அனுகூலமாக ஆகுதா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா உங்கள் குடும்பத்தை நீங்கள் தான் பாதுகாக்கணும். தன் வாழ்க்கை தன் கையில், ஓகேங்களா? உங்களோட குடும்பத்தை நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு என்ன மாதிரி கவசம் வேணுன்றது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். முடிவு பண்ணாமல் குறைய வந்து கேட்டால் சொல்ல தான் முடியும், அதை பூர்த்தி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா யாராலையும் பண்ண முடியாது. உங்கள் ஜாதகத்தில் எதனா கோளாறு இருந்தால் கூட நவரத்தனங்கள் பண்ணோம், ஸ்டோன்ஸ் பண்ணோம், நம்ம தெய்வ வழிபாடு பண்ணோம், பரிகாரம் பண்ணோம், அஞ்சனம் பண்ணோம், தாயித்து பண்ணோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.